வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்ட சின்னதாக இடம் யாரும் தேடிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி பின்னாடி நமக்கு ஒரு ஏழு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். அந்த லேஅவுட்டுக்கு அந்த லேஅவுட்டுக்கு பின்னாடியே புதுசாக ஒரு லேஅவுட்டு ஆரம்பிச்சிட்ருக்காங்க. ஒரு நூற்றி ஐம்பது பிளாட்டு விற்பனைக்கு. அதுதான் இப்போ பார்த்தோம். நம்ம அந்த லேஅவுட்டுக்கு முன்னாடியே நமக்கு வருது. நம்ம போகிறது வந்து முப்பது அடி பாதை, எல்லாம் செம்மண் தாங்க. இந்த ரோடு நேராக ராமியம்பட்டியில் போய் நிற்குங்க. இந்த ரோடு நேராக போச்சுன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ராமையன்பட்டி வந்துடுங்க. ஆனால் சிட்டி பக்கத்தில் தான். முன்னாடி வந்து உங்களுக்கு மூன்று லட்சம் மூணு லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறாங்க. இது வந்து இது மொத்தம் ஏழு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதில் மூணு பிளாட்டு சேல் ஆகிட்டு, ஒரு பிளாட் வந்து ரெண்டே முக்கால் சென்டு, முப்பதுக்கு நாற்பது, வடக்க பார்த்தும் இருக்குது, தெற்க பார்த்தும் இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டணுனாலும் வாங்கிக்கலாம். நாளைக்கு வீடு கட்டணும், ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வீடு கட்டணுனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ரெண்டே முக்கால் சென்டு, ஒரு சென்டு விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா. ரெண்டே முக்கால் சென்டு மூணு லட்ச ரூபா தான் வரும். சின்ன பட்ஜெட்டில் யாராவது இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான இடங்க இது. சிட்டி பக்கம் அரை கிலோமீட்டர் போனீங்கனாலே உங்களுக்கு ராமையன்பட்டி வந்துடும். இந்த தோட்டத்துக்கு அந்த பக்கம் தான் கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்குது. அந்த ஒரு தோட்டம் தெரியுதா, அதுக்கு அந்த பக்கம் தான் கால்நடை மருத்துவக் கல்லூரி இருக்குது. இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா அந்த பில்டிங் கூட தெரியும். இப்போ நம்ம இப்போ திரும்பவும் அங்கே பில்டிங் பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவக் கல்லூரி கூட உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் தெரியாதான் கால்நடை மருத்துவக் கல்லூரி. அப்புறம் மேற்க பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் தெரியுதா, அது ஒரு டவர் தெரியுது. அங்கே தான் ரிங் ரோடு, மேற்கு புறவழிச்சாலை அப்படின்னு போன மாதம் ஒரு பேப்பரில் வந்து தான். மேற்கு புறவழிச்சாலை இங்கே ராமையன்பட்டிலேருந்து தான் ஆரம்பித்து யூனிவர்சிட்டி, சுத்தமல்லி, கொண்டாநகரம், ஆரைக்குளம், அடைமதிப்பான்குளம், அப்புறம் பொன்னாக்குடி வரை போக போகுதுங்க. ஒரு முந்நூற்றம்பது கோடி ப்ராஜெக்ட் இருக்குது. அதனால் நாளைக்கு ரிங் ரோடு வந்தாலும் இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இடம் வாங்கினா வாங்கி போட்டுக்கலாம். உங்களுக்குனாலும் வாங்கிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் சொந்தக்காரங்களுக்கு யாருனாலும் வாங்கிக்கோங்க. ஷேர் இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக.